ஆசிய கோப்பை முதலாவது ஆட்டமே நம்ம இந்தியா அபாரம்டா அப்படின்னு நம்ம எல்லாருமே நினைக்கிற மாதிரியான ஒரு பர்ஃபார்மன்ஸ் தான் தற்போது நேத்து நம்ம இந்தியா பாகிஸ்தான் அணிக்கு எதிராக விளையாண்டிருந்த அந்த முதலாவது ஆசிய கோப்பை ஆட்டத்துல யாரும் எதிர்பார்க்காத சம்பவங்களை இந்த மேட்ச்ல நிகழ்த்திருக்காங்க. முக்கியமா பாகிஸ்தான் அணியை நம்ம தமிழக பிளேயர் Varun chakravarthy ஒத்த ஆளா அவர் மண்டியிட வச்சிருக்காரு. ஆனாலுமே கடைசி ஓவர் வரைக்கும் த்ரில்லரா திக் திக்காக போன இந்த மேட்ச்ல நம்ம இந்தியா கடைசியா ஒரு மேஜிக்கலான வெற்றியையும் அடைஞ்சிருக்காங்க. ஸோ அது எல்லாமே டீட்டெயிலாக ஒன்றொன்னா என்ன அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவுக்கு ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. அதாவது ஆசிய கோப்பை ஆட்டங்களுக்காக நம்ம இந்திய ஏ அணி அதே போல மற்ற நாடுகளின் ஏ அணி இது வரைக்கும் வார்ம் அப் மேட்ச்ல விளையாண்டுகிட்டு இருந்தாங்க. இப்படி இருக்க நேற்று தான் முதலாவது வார்ம் அப் மேட்சை ஆசிய கோப்பை விளையாடுறதுக்காக துபாய் போய் இறங்கின நம்ம இந்திய அணி அதே போல முதல் ஆட்டத்தை பாகிஸ்தான் அணி அவங்களுக்கு எதிராகவே வார்ம் அப் மேட்ச் மாதிரி விளையாண்டுருக்காங்க. முக்கியமா இந்த வார்ம் அப் மேட்ச் பாகிஸ்தான் அணிக்கு எதிராக நடத்துறதுக்கு முக்கியமான காரணமாக என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, நம்ம இந்தியாவும் பாகிஸ்தானும் அரசியல் ரீதியாக எந்த ஒரு கிரிக்கெட்டும் சமீப காலமா விளையாடாம இருக்காங்க. ஸோ அதுக்கு பின்னாடி இருக்கிற காரணம் என்ன அப்படிங்கிறது கண்டிப்பா உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இப்படி இருக்க இந்தியா பாகிஸ்தான் ஆட்டத்திற்கான டிக்கெட்டுகள் விற்பனை செய்யணும். ஸோ இந்த மேட்ச் சுமூகமா நடந்து முடிக்குமா முடிக்க முடியாதா அப்படிங்கிற கேள்வி எல்லாருக்கிட்டையுமே மிகப்பெரிய அளவில் இருக்கு. அதனால இந்த வார்ம் அப் மேட்ச் நடத்தினா இந்தியாவும் பாகிஸ்தானும் ஆசிய கோப்பை ஆட்டத்துல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம மோதுவாங்க அப்படிங்கிறதுக்காகவே இந்த வார்ம் அப் மேட்ச்ல நேற்று நம்ம இந்திய பிளேயர்கள் எல்லாருமே அதே போல பாகிஸ்தான் பிளேயர்கள் எல்லாருமே நேரடியாக ஈடுபட்டிருக்காங்க. ஸோ இப்படி இருக்க டாஸ் ஜெயிச்ச கேப்டனான சூரியகுமார் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நாங்க பேட்டிங் பண்றோம் அப்படிங்கிற முடிவை எடுத்தாரு. ஓப்பனர் எல்லாருமே எதிர்பார்த்தது போல அபிஷேக் சர்மா, சுப்மன் கில் ரெண்டு பேருமே ஓப்பனர்களாக வந்தாங்க. ரெண்டு பேருமே டீசென்டான துவக்கத்தை கொடுத்தாங்க. பவர் பிளே முடிகிற வரைக்கும் ரெண்டு பேருமே அவுட் ஆகாம 58 ரன்கள் எடுத்திருந்தாங்க. இப்படி இருக்க ஏழாவது ஓவர் கடைசி பந்துல சுப்மன் கில் அவருடைய விக்கெட்டை இழந்தாரு. வெறும் 18 ரன்கள் மட்டுமே எடுத்தாரு 15 பந்துக்கு. ஆனா அபிஷேக் சர்மா ஆரம்பத்தில் இருந்தே அதிரடியா அவர் விளையாண்டதால எட்டாவது ஓவர்லேயே அபிஷேக் சர்மா அவருடைய அரை சதத்தை வெறும் 30 பந்துக்கே அபிஷேக் சர்மா அவர் கம்ப்ளீட் பண்ணாரு. இப்படி இருக்க தொடர்ந்து அதிரடியா விளையாண்ட அபிஷேக் சர்மா 10வது ஓவர்ல அவருடைய விக்கெட்டை இழக்க, அதுக்கு அப்புறமா சூரியகுமார், திலக் வர்மா ரெண்டு பேருமே ஒரு ஸ்லோவான இன்னிங்ஸை 15வது ஓவர் வரைக்கும் விளையாண்டாங்க. இப்படி இருக்க 15வது ஓவர் கடைசி பந்துல சூரியகுமார், அதுக்கப்புறமா 16வது ஓவர் இரண்டாவது பந்துல திலக் வர்மா இரண்டு பேருமே அடுத்தடுத்துன்னு போட்டு போட்டுன்னு இழக்க கரெக்டா 16வது ஓவர் முடிகிறப்ப இந்திய அணியின் ஸ்கோர் வெறும் 120 மட்டுமே இருந்துச்சு. ரன் ரேட்டும் பாத்தீங்கன்னா சுமாராக தான் இருந்தது. இப்படி இருக்க அந்த நேரத்தில் உள்ள வந்த ஹர்திக் பாண்டியா அதே போல ரிங்கு சிங் ரெண்டு பேருமே டேக் ஆன் பண்ணி கடைசி 4 ஓவர்களில் 42 ரன்கள் அடிச்சாங்க. இதனால நம்ம இந்திய அணியின் ஸ்கோர் 20 ஓவருக்கு 162 ரன்னாக மட்டுமே இருந்துச்சு. T20 ஃபார்மேட்டை பொறுத்த வரைக்கும் இது ஒரு சுமாரான ஸ்கோர் அப்படின்னு தான் சொல்லணும். கண்டிப்பா போலிங்கை நம்பி தான் இந்த மேட்ச்ல இந்தியா ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற நிலைமைக்கு தள்ளப்பட்டிருந்தாங்க. ஸோ அப்பதான் இந்த மேட்ச்ல bumrah இருக்காரு, ஹர்ஷ்தீப் சிங் அவங்களும் இருக்காங்க. நிச்சயமா இந்த ரன்னை டிஃபெண்ட் பண்ண முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையோட நம்ம இந்திய அணி பந்து போட ஆரம்பிக்க ஹர்ஷ்தீப் சிங் அதே போல ஜஸ்பிரித் பும்ரா அவங்க 2 பேருடைய முதலாவது ஓவர்கள்லயே அதிகப்படியான ரன், அதாவது ஃபர்ஸ்ட் 2 ஓவருக்கே பாகிஸ்தான் அணி 35 ரன்களை எடுத்திருந்தாங்க. அதே போல பவர் பிளே முடிகிற வரைக்கும் இவங்க 2 பேருமே தான் பந்து வீசினாங்க. பாகிஸ்தான் அணியின் ஸ்கோர் 68ஆக இருந்துச்சு 6 ஓவர் முடிகிறப்ப. இதுல பும்ரா, ஹர்ஷ்தீப் சிங் 2 பேருடைய பந்தையும் பாகிஸ்தான் அவங்க பொளந்து கட்டிட்டாங்க. ரொம்ப அசால்ட்டா நாலாபுறமும் சிதறடிச்சிட்டாங்க பந்தை. இதனால பவர் பிளே முடிகிறப்ப பாகிஸ்தான் அணி அவங்களுடைய கை தான் ஓங்கி இருந்துச்சு. நம்ம இந்தியாவுடைய கை கொஞ்சம் டவுன் ஆகும், எங்க இந்த மேட்சை ஜெயிக்கிறது சந்தேகம் ஆகிடுமோ அப்படிங்கிற நிலைமைக்கு தான் கண்டிப்பாக தள்ளப்பட்டிருந்தாங்க. இப்படி இருக்க அதுக்கப்புறமாக தான் கரெக்டாக 7வது ஓவர்ல இருந்து நம்ம தமிழக பிளேயர் Varun chakravarthy அவர் பந்து போட வந்தாரு. இப்படி இருக்க Varun chakravarthy அவருடைய போலிங்ல இருக்கிற அந்த மேஜிக் என்ன அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். பால் பிச்சாகி எந்த பக்கம் திரும்பும் அப்படின்னு கண்டிப்பா பேட்ஸ்மேன் அவரால் கணிக்க முடியாது. Varun chakravarthy அவர் போட்ட 2வது பால்லையே பால் கால் ஃபேட்ல பட்டு ஸ்டம்ப்ல அடிச்சு பாகிஸ்தான் முதலாவது விக்கெட்டை இழந்தாங்க. அதோடு மட்டும் இல்லாம அந்த ஓவர் 5வது பந்துலையுமே அது வரைக்கும் ரன்னரா நின்று அடிச்சுக்கிட்டு இருந்த பாகிஸ்தான் இன்னொரு பேட்ஸ்மேனும் 5வது பந்துல அவுட் ஆக ஓப்பனர்கள் 2 பேரையுமே 7வது ஓவர்லயே நம்ம Varun chakravarthy ஒரே ஒரு ரன் கொடுத்து ஓப்பனர்கள் 2 பேரையுமே அடுத்தடுத்துன்னு நடைய கட்ட வச்சாரு. ஸோ பாகிஸ்தான் அவங்க எதிர்பார்க்காத மிகப்பெரிய அடியாக தான் Varun chakravarthy அவருடைய போலிங் அமைஞ்சிருந்தது. 7வது ஓவர் வரைக்கும் விக்கெட் இழக்காம இருந்துட்டு அடுத்தடுத்து விக்கெட் இழந்ததுமே Varun chakravarthy அவருடைய போலிங்கை பார்த்து பாகிஸ்தான் எல்லாருமே பார்த்தீங்கன்னா அவங்க பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. இதன் காரணமா கரெக்டா அடுத்து 9வது ஓவர் Varun chakravarthy அவர் போடுறப்ப அந்த ஓவர்ல விக்கெட் எதுவும் இல்லை. ஆனா எல்லா பாலையுமே ஃபேஸ் பண்ண பாகிஸ்தான் அவங்க தட்டு தடுமாறி நடுங்கி பயந்து பயந்து போயிட்டாங்க. எல்லா பாலையுமே ரொம்பவே பயந்து தான் ஃபேஸ் பண்ணாரு. அப்ப ஸ்ட்ரைக்ல நின்றுட்டு இருந்தார் ரிஸ்வான். இப்படி இருக்க அடுத்ததா 11வது ஓவர் Varun chakravarthy போடல. அதுக்கப்புறமா மீண்டும் 14வது ஓவர் Varun chakravarthy அவர் போட வந்தாரு. அப்ப பாகிஸ்தான் அணியின் ஸ்கோர் 6 ஓவருக்கு 60 ரன் அடிச்ச பாகிஸ்தான் அதுக்கப்புறமா கிட்டத்தட்ட 7-8 ஓவர்கள் விளையாண்டு வெறும் 30 ரன்கள் மட்டுமே எடுத்திருந்தாங்க. அதாவது 105ஆக தான் பாகிஸ்தான் அணியின் ஸ்கோராக இருந்துச்சு. இப்படி இருக்க 14வது ஓவர்ல மீண்டும் தரமான சம்பவம் செஞ்ச நம்ம தமிழக பிளேயர் Varun chakravarthy அந்த ஓவர் முதலாவது பந்திலேயே LBW முறையில ரிஸ்வான் அவரை முதலாவது பந்துக்கே நடைய கட்ட வச்சாரு. இப்படி இருக்க 3வது பந்துல ஒரு விக்கெட், 4வது மற்றும் 5வது பந்துல ஒரு விக்கெட். ஸோ ஆக மொத்தம் ஒரே ஓவர்ல 4 விக்கெட்டுகளை Varun chakravarthy அவர் வீழ்த்தி கம்ப்ளீட்டா அந்த மேட்ச்ல கொஞ்சம் நஞ்சம் பாகிஸ்தான் அவங்களுடைய உயிர் ஊசலாடிக்கிட்டு இருந்துச்சு. அதையுமே 14வது ஓவர்ல கம்ப்ளீட்டாக ஆட்டத்தினுடைய மொமெண்டமை நம்ம இந்திய அணி பக்கம் Varun chakravarthy ஒத்த ஆளாக அவர் மாற்றிருந்தாரு. ஆனாலுமே அதுக்கப்புறமா பந்து போட்ட நம்ம இந்திய அணி பக்கம் ஃபாஸ்ட் போலிங் இந்த பிச்சில் சரியா எடுபடல. ஹர்ஷ்தீப் அதே போல பும்ரா அவங்களுடைய ஓவர்ல பாகிஸ்தான் என்னமோ விக்கெட் இழந்தாலும் அவங்க ரன் எடுத்துக்கிட்டே இருக்கதா ஆரம்பிச்சாங்க. இதனால மற்ற போலர்கள் அவங்களுடைய ஓவர்ல என்னமோ கன்சிஸ்டன்டா பாகிஸ்தான் அணிக்கு ரன் வந்துகிட்டே தான் இருந்துச்சு. இப்படி இருக்க அதுக்கப்புறமா 17வது ஓவரை போட வந்த Varun chakravarthy அந்த ஓவரை எப்படியாவது ஃபேஸ் பண்ணிடணும் அப்படின்னு பாகிஸ்தான் அவங்க பயத்துடன் தான் Varun chakravarthy போலிங்கை ஃபேஸ் பண்ணாங்க. ஆனாலுமே அந்த ஓவர் ஃபுல்லாக அற்புதமாக போட்டார் Varun chakravarthy. எப்படியாச்சும் ஒரு விக்கெட்டாவது எடுக்கணும் அப்படின்னு ட்ரை பண்ணி அதே போல அந்த ஓவரின் கடைசி பந்தில் LBW முறையில் ஒரு விக்கெட்டை எடுத்தார். இதனால Varun chakravarthy அவர் மட்டுமே பார்த்தீங்கன்னா 7 விக்கெட்டை எடுத்திருந்தாரு.
ஒரு விக்கெட்டை ஹர்ஷ்தீப் சிங் வீழ்த்தியிருந்தாரு. ஸோ ஆக மொத்தம் 8 விக்கெட் விழுந்துருச்சு பாகிஸ்தான் அணி பக்கம். மிச்சம் 3 ஓவர்கள் கையில இருக்கு. எடுக்க வேண்டிய ரன் பார்த்தீங்கன்னா 35 இருந்துச்சு. ஸோ இதனால யார் வேணாலும் ஜெயிக்கலாமோ அப்படிங்கிற பதட்டம் இந்த மேட்ச்ல மீண்டும் ஏற்பட ஆரம்பிச்சுது. அப்ப 18வது ஓவரை ஹர்திக் பாண்டியா அவர் வீசினாரு. அந்த ஓவர்ல 10 ரன்கள் கன்சீட் பண்ணதால கடைசி 2 ஓவருக்கு 25 ரன்கள் தேவைப்பட்டுச்சு. ஸோ அந்த ஓவரை ஹர்ஷ்தீப் சிங் அவர் வீசினாரு. அந்த ஓவர்ல 2 சிக்ஸர் ஒரு 4 போனதால கிட்டத்தட்ட 16 ரன்கள் வந்துடுச்சு. இதனால கடைசி ஓவருக்கு 9 ரன்கள் எடுத்தா வெற்றி அப்படிங்கிற நிலைமைக்கு பாகிஸ்தான் அவங்க முன்னேறி வந்துட்டாங்க. ஆனா கையில இருக்கிறது என்னமோ இரண்டே இரண்டு விக்கெட் தான். இதனால கடைசி ஓவர்ல ஒரு த்ரில்லரான திக் திக் சம்பவம், யார் ஜெயிப்பாங்க யார் ஜெயிப்பாங்க அப்படிங்கிற பதட்டம் பார்க்குற எல்லாருக்குமே பயங்கரமா எகிரிடுச்சு. ஆனா bumrah அவர் எப்படிப்பட்ட யார்க்கர்களை கடைசி ஓவர்ல போடுவாரு அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ பர்ஃபெக்டா bumrah யார்க்கர் போட்டாரு. பாகிஸ்தான் அவங்களால சிங்கிள் அந்த ஒரு ரன்னுக்கு மேல எடுக்க முடியல. சர்க்கிளுக்குள்ள ஃபீல்டர் எல்லாரையுமே நிப்பாட்டி வச்சு சர்ரு சர்னு ராக்கெட் போல bumrah தொடர்ச்சியா பாத்தீங்கன்னா பேட்ஸ்மேன் அடிக்க முடியாத யார்க்கர்களை வீச அந்த ஓவர்ல வெறும் சிங்கிள் மட்டுமே பாகிஸ்தான் போலர்கள் அவங்களால எடுக்க முடிஞ்சுது. இதன் காரணமா மேட்சின் கடைசி பால்ல ஒரு விக்கெட் விழுந்ததால பாகிஸ்தான் 9 விக்கெட்டுகளை இழந்துட்டாங்க. நம்ம இந்தியா இந்த மேட்ச்ல வெறும் 3-3 ரன் வித்தியாசத்துல தான், அதுவும் கடைசி நேரத்துல ஒரு த்ரில்லரான திக் திக் வெற்றியை நம்ம இந்தியா அடைஞ்சிருந்தாங்க. முக்கியமா Varun chakravarthy அவருடைய ஸ்பின் மேஜிக் மட்டும் இந்த மேட்ச்ல பாகிஸ்தான் அணிக்கு எதிராக செயல்படுத்தல அப்படின்னா நம்ம இந்தியாவுடைய நிலைமை கண்டிப்பா 15வது ஓவர்லயே இந்த மேட்சை பாகிஸ்தான் அவங்க முடிச்சுட்டு போயிருப்பாங்க. பவர் பிளே முடிகிற வரைக்கும் விக்கெட் விழல. ஆனா அதுக்கப்புறமா Varun chakravarthy போட்ட ஓவர்ல 2 விக்கெட், அதுக்கப்புறமா ஒரு மேடின், அதுக்கப்புறமா மீண்டும் 14வது ஓவர் போட்டிருந்த Varun chakravarthy அந்த ஓவர்ல 4 விக்கெட், அதுக்கப்புறமா மீண்டும் 17வது ஓவர் போட்ட Varun chakravarthy அந்த ஓவர் மேடின் ஆக்கி கடைசி ஓவர்லையும் விக்கெட். இப்படி Varun chakravarthy அவருடைய மேஜிக் ஸ்பெல்லால இந்த மேட்ச்ல வார்ம் அப் மேட்ச்ல நம்ம இந்தியா பாகிஸ்தான் அணியை கதற விட்டு கடைசி ஓவர் வரைக்கும் ஒரு மாதிரி த்ரில்லராக போய் ஒரு திக் வெற்றியை அடைஞ்சிருந்தாங்க. ஸோ வார்ம் அப் மேட்ச்ல நம்ம இந்தியாவுக்கு கிடைச்சிருக்க வெற்றி இந்த ஆசிய கோப்பை முழுக்க தொடருமா? உங்க கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.